வணக்கம் கைஸ், நான் உங்கள் தமிழ் மாணவன். இந்த காணொளியில் நம்ம என்னத்தை பற்றி பேச போகிறோம்னா, விதி. விதி அப்படி என்ற ஒன்று இருக்கா இல்லை சும்மா சொல்கிறாங்களா? இதை வந்து நான் எந்த ஒரு பிலோசோபர் தத்துவ ஞானிகளோட கருத்தையும் சொல்லலை. என்னுடைய பர்சனல் லைஃப்பில் நடந்த சில சம்பவங்களை வச்சு சொல்கிறேன். விதி என்ற ஒன்று இருக்கா, இல்லை நம்பலாமா, இல்லை வேண்டாமா, இல்லை நமக்கு அது முதல்ல தேவையா? விதி என்ற ஒன்று என்னுடைய இத்தனை கால அனுபவத்தில் என்னென்னா, எதையுமே நம்ம அனுபவிக்கக்கூடாது. அனுபவிக்காதவன் எதையுமே அனுபவிக்கக்கூடாது. வாழாதவன் கடைசி வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையை வாழாமையே போகணும். இது இந்த விதி என்ற யார் சொல்கிறான்னா, அந்த வாழாத மக்கள் சொல்லலை, நல்லா வாழ்ந்தவன் தான் விதி என்ற ஒன்றையே சொன்னது. நல்லா வாழ்கிறவன் ஏன் விதியை பற்றி சொன்னான்னா, வாழாதவன் கடைசி வரைக்கும் வாழவே கூடாது. இதுதான் அவங்களுடைய ஆசை. இதை ஒரு பொறாமையிலையோ வெறுப்புலையோ நான் சொல்லலை, அது மேலேயும் நமக்கு பொறாமை கிடையாது. ஆனால் உண்மை அதுதான். நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இந்த விதி என்றதை சொல்கிறதே பார்த்தீங்கன்னா நல்லா வாழ்கிறவன். விதி என்ற ஒன்று இல்லாத கற்பனையை நம்ம மேலே திணிச்சு நடக்கிற அநியாயங்களெல்லாம் விதி விதிப்படி நடக்குது. ஒருத்தன் ஒருத்தனை கொன்னுட்டானா விதிப்படி நடக்குதுப்பா அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்போ கூட ஒரு சம்பவம் பார்த்துருப்பீங்க. ஒரு புல்லட் பைக் ஓட்டுனேன்னு சொல்லி கையை வெட்டிட்டாங்க. இது எதனால நடந்துச்சுன்னா, அவங்க அந்த பொருளை அனுபவிக்கக்கூடாது. இதுக்காக அனுபவிக்கிறவங்க அந்த விதிங்கிறது இந்த அனுபவிக்காத மக்கள் மேலே திணிக்கிறாங்க. இதுதான் உண்மை. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. விதி மேலே பழிய போட்டு பழிய போட்டு நம்ம எத்தனையோ விஷயத்தை இழந்திருப்போம் வாழ்க்கையில். அந்த விஷயங்கள் நமக்கு கிடைக்காம போனதுக்கு காரணம் நம்ம முயற்சி பண்ணாதது. ஆனால் இவங்க என்ன சொல்கிறது, தம்பி விதிப்படி தான்ப்பா எல்லாம் நடக்கும். ஆனால் உண்மை நம்ம முயற்சி பண்ணலை. ஆனால் என்ன சொல்லுவான், தம்பி விதிப்படி தான்ப்பா நடக்கும், இப்படி சொல்லி சொல்லி நம்மளை ஏமாத்துறது. ஆனால் முயற்சி என் பண்ணால் மட்டும்தான் கிடைக்குமே தவிர விதின்னு ஒன்று கிடையாது. நம்மளை எந்த ஒரு சக்தியும் இந்த உலகத்தில் இயக்கலை. நாம் நம்மளாக தான் இயங்கி கொண்டிருக்கோம். உலகம் தன்னை போல் இயங்கி கொண்டு தான் இருக்குது. அதை யாரும் ஆட்டுவிக்கவோ அசைவிக்கவோ முடியாது. ஏன்னா அது தற்செயல் தான். எல்லாமே இந்த உலகத்தை தற்செயலாக தான் நடக்கும். மிச்சபடி விதி என்ற ஒன்றோ இல்லை ஏதோ ஒன்று வந்து இந்த உலகத்தை வந்து ஆட்டுவிக்கலை. இது நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள்.
இதைத்தான் நம்ம எதிர்த்தலியவாதிகளே அதிகமாக சொல்கிறது. விதியை மேலே பழியை போட்ட சில பேர் இருக்காங்க எதிர்த்தலியவாதிகளில், ஆனால் அதை நம்பாத சிலர் இருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு ஜான் பால் சார்த்தரே, அவர் என்ன சொல்கிறதுனா, நீங்கள் சுதந்திரமாக வாழ விதிக்கப்பட்டவர்கள்ன்றது. இந்த விதி இவனுங்க சொல்கிற விதி கிடையாது. ரூல்ஸ், இவர் சொல்கிறது ரூல்ஸ். நீங்கள் சுதந்திரமாக வாழ்கிறதுக்கு உங்களுக்கு ரூல்ஸ் இருக்குது, அதை தான் அவர் சொல்கிறது. அதுதான் உண்மையும் கூட. நீங்கள் சுதந்திரமாக வாழலாம் இந்த உலகத்தில், உங்களுடைய கருத்துக்களை சுதந்திரமாக செய்யலாம், நடவடிக்கைகளை நீங்கள் சுதந்திரமாக பண்ணலாம். இப்போ எப்படி எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறதுனா, இப்போ கூட ஒரு கோழி குஞ்சு, அஞ்சு ரூபா கலர் கோழி குஞ்சு பார்த்துருப்பீங்க. அதை நம்ம சொல்லிடலாம் அதோட விதிப்பான்னு. ஆனால் உண்மை என்னென்னா, அது வந்து மனிதனுடைய ஆசையினால தான் நடக்குதே தவிர அங்கே விதி வேலை செய்யலை. மனிதனுடைய அந்த உணவு தேவைக்காக தான் அது வளர்க்கப்படுதே தவிர அதோட விதி கிடையாது அது. இந்த விதின்னு சொல்லி சொல்லியே இந்த அப்பாவி மக்களை ஒடுக்குறது காலங்காலமாக நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அதனால் விதியை நம்பாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு நாள் எல்லாம் மாறும். முதலாளித்துவம் தோற்று போகும், சமத்துவம் ஜெயிக்கும். நன்றி.